அனைவருக்கும் வணக்கம். கலவர வழக்கில் நம்மளை A1 குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. அந்த A1 குற்றவாளியாக சேர்க்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புள்ள இறந்துச்சேன்னு சொல்லி நீ அழுது வீடியோ போட்ட, அழுது வீடியோ போட்டதுனால தான் மக்கள் கூட்டம் கூடுச்சு. மக்கள் கூட்டம் கூடுதன் காரணமாக தான் அங்கே கலவரம் ஏற்பட்டது. இதுக்கு நீ தான் முக்கிய காரணம். நீ மட்டும் அழுது வீடியோ போடாத இருந்திருந்தா மக்கள் யாரும் அங்கே வந்திருக்க மாட்டாங்க, இப்படி ஒரு கலவரமே நடந்திருக்காது. இதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி நம்மளை A1 குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். அந்த ரவிக்குமாரா இல்லை நானா? நீங்களே சொல்லுங்கள். அந்த கொலகார நாயி என் பிள்ளைய கொலை பண்ணாமல் இருந்திருந்தானா நான் எதுக்குங்க அழுவ போகிறேன்? நான் எதுக்குங்க அழுது வீடியோ போட போகிறேன்? என்னை அழ வச்சது யாருங்க? என் பிள்ளைய துடி துடிக்க அது உயிரை பறிச்சது யாருங்க? நீங்களே சொல்லுங்க. என் பிள்ளையும் கொன்னுப்புட்டு இன்னைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு காக்கி சட்டை போட்ட காவலர்கள் சொல்றது எந்த வகையில நியாயம்? நினைச்சு பாருங்க. இதுக்கு தானா அவங்க படிச்சாங்க? எத்தனையோ அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, ஆனாலும் போலீஸ்காரங்களுக்கு தாங்க அதிக பவர் இருக்கும். அவங்க தான் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தக்க நடவடிக்கை எடுக்கும் பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்குங்க. அப்படி உள்ள பொறுப்புள்ள அதிகாரிகள் நீதிக்கும் நியாயத்துக்கும் துணை போகாம அநீதிக்கு துணை போய்கிட்டு இருக்கிறாங்களே, இது எந்த வகையில நியாயம்? நினைச்சு பாருங்க. இதுக்கு தானா படிச்சு அதிகாரி ஆனாங்க? இதுக்கு தானா காக்கி சட்டை போட்டாங்க? மக்களோட வரி பணத்தை மாசம் மாசம் சம்பளமா வாங்கிக்கிட்டு அநீதிக்கு துணை போறதுக்காங்க படிச்சிருக்காங்க. இதுக்குத்தானா மாச சம்பளம் வாங்குறாங்க? நினைச்சு பாருங்க. என் பிள்ளையோட உயிர் எங்கெங்க போச்சு? பள்ளிக்கூடத்துல தானே போச்சு. இப்போ என் பிள்ளையோட உயிருக்கு யாருங்க பொறுப்பு? அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் ரவிக்குமார், சாந்தியும் பிரின்ஸ்பாலும் இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தாங்க பொறுப்பு. அங்கே 234 கேமரா இருக்குல்ல, உண்மையான நிலவரம் என்னன்னு யாருங்க சொல்லணும்? பள்ளிக்கூடத்துக்காரன் தானே சொல்லணும். அதை கண்டுபிடிக்கிறது யாருங்க? காக்கி சட்டை போட்ட காவலர்கள் தானே. என் பிள்ளை ஏன் இருந்தது, எதனால இருந்தது, என்ன காரணம், அத்தனையும் யாருங்க கண்டுபிடிக்கணும்? போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கணும். சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது யாருங்க? ரவிக்குமாரும் சாந்தியும். ஆனால் பிள்ளையோட இறப்புக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையவே கிடையாதுங்களாம். அவங்களுக்கும் இந்த இறப்புக்கும் எந்த ஒரு பொறுப்பும் கிடையாதாம். பிள்ளையாவே தான் இறந்துட்டான்னு, பிள்ளையோட இறப்புக்கு காரணம் பிள்ளையாதான் அப்படின்னு ஒரு பழிய மனசாட்சி இல்லாம போடுறாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. இதுக்கு தானா படிச்சு பட்டத்தை வாங்கி காக்கி சட்டையை போட்டிருக்காங்க. அந்த காக்கி சட்டைக்காவது மரியாதை கொடுக்குறாங்களா பாத்தீங்களா?
எவ்வளோ அநீதிகள் பண்ண முடியுமோ அவ்வளோ அநீதிகளையும் நம்மளுடைய வழக்கில் காவலர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. பாப்பாவோட இறப்புக்கும் அந்த பள்ளிக்கூடத்துக்காரனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதான். ஆனால் பள்ளிக்கூடம் இருக்கிறதுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் வருங்க. அன்னைக்கு கலவரம் நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கலவரம் நடக்குது. அந்த சமயத்தில் நான் என் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு கிடக்குறேங்க. 35 கிலோமீட்டருக்கு இந்தாண்டா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன் நான் தான் அந்த கலவரத்துக்கு காரணமாக நான் தான் A1 ஆக்கி வச்சிட்டான். இது எந்த வகையில் நியாயம்னு பாருங்க. என் பிள்ளையோட உயிர் போகும்போது அங்கதான் வந்து பள்ளிக்கூடத்துக்காரன் அவன் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இறப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதான். ஆனால் அங்கே பள்ளிக்கூடத்தில் கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு 35 கிலோமீட்டருக்கு இண்டாண்ட என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா? என் பிள்ளைய நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறேன்னா A1 குற்றவாளியா. எவ்வளோ அநீதிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சி பாருங்க. அவங்க மனசாட்சியை கேட்டால் கூட நீ பண்றது தப்பு அப்படின்னு அவங்க மனசாட்சியே சொல்லுங்க. ஆனால் மனசாட்சியே இல்லாம வேலை பார்த்துருக்காங்க. என் பிள்ளையும் கொண்டு போட்டு அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தடயங்களையும் அழைச்சிட்டு என்னென்ன செய்யணுமோ எதையுமே செய்யாம எதை செய்யக்கூடாத அதை மட்டும் கனகச்சிதமா செஞ்சுட்டு போயிருக்காங்க. என் பிள்ளையும் கொன்னுட்டு என் பிள்ளைய கொன்னதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இருக்கக்கூடாதுன்னு அத்தனை தடயங்களையும் அழைச்சிட்டு எல்லா வேலையும் அவங்க பார்த்துட்டு இன்னைக்கு என்ன A1 குற்றவாளியை போட்டிருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய அநீதிகள் அப்படின்னு நினச்சி பாருங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம 13ஆம் தேதி அழுத அன்னைக்கே ஒரு போலீஸ்காரர் சொன்னார் இல்லைங்களா, அம்மா இவன் என்ன வேணாலும் பண்ணுவான், இவனை யாரும் கேட்க முடியாது, இவன் அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு போலீஸ்காரர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரை நாங்கள் போய் பார்க்க போகிறோன்னு சொல்லும் போது எங்கள் வீட்டுக்கு ஒரு போலீஸ்காரர் வந்தார். அம்மா இத்தோட அந்த கேஸை விட்டு தள்ளிட்டு போங்க, அவன் பெரிய ஆள், அவன் பெரிய பெரிய வக்கீலெல்லாம் பார்ப்பான், அவங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் என்னம்மா பண்ண முடியும், மக்கள் சப்போர்ட்டு அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான், இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு போயிடுவாங்க, இதே மக்கள் சப்போர்ட்டு உங்களுக்கு கடைசி வரையும் இருக்குமோ இருக்காதோ தெரியலம்மா, நீங்கள் விட்டு தள்ளிட்டு போங்க அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்காரன் பக்கமாகவே என்னென்ன பேச முடியுமோ அத்தனையும் பேசினாரு. ஒரு போலீஸ்காரரா நாங்கள் இருக்கிறோம்மா, நீ மன தைரியத்தையோட இரு, சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம், அவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்பூட்டு பிள்ளைய கொலை பண்ணியிருக்கான், உன் பிள்ளையா இருந்தான்னா என் பிள்ளையா இருந்தான்னம்மா, அவன் செஞ்சது தவறு தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய போலீஸ்காரரு விட்டு தள்ளிட்டு போமான்னு வந்து சொல்றாரு.
இதெல்லாம் வந்து நம்ம சரிங்க அப்படின்னு கேட்டிருந்தா இன்னைக்கு நம்ம A1 குற்றவாளியா இருக்க மாட்டோங்க. அந்த காக்கி சட்டை போட்ட போலீஸ்காரங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்காம, இல்லைங்க நீதி தான், நியாயம்தான், என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியணும், என் பிள்ளையோட உயிர் எப்படி பிரிஞ்சுது, ஏன் பிரிஞ்சுது, என் பிள்ளை உயிரை எவன் போக்குனான், அதுக்கு எவன் காரணமோ அவனை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அவனுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும், என் பிள்ளை உயிரை போக்குனவனுக்கு இந்த உலகத்துக்கு முன்னாடி தக்க தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் இந்த போலீஸ்காரங்களுக்கு தவறாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ ஏன் போராடுற, நீ எதுக்காக நீதி கேட்குற, நீ நீதி கேட்டா நீ தான் குற்றவாளி அப்படின்னு கதையை எப்படிலாம் திருப்புறாங்க அப்படின்னு நினச்சி பாருங்க. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை வச்சு பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகார்தாரரே குற்றவாளியாக மாறலாம், இந்த மாதிரி பல கேஸில் நடந்திருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கரை வச்சு கூட பேசியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு வந்து செயல்முறை படுத்தியிருக்காங்க. புகார்தாரரே குற்றவாளியாக மாறியிருக்காங்க அப்படின்னு A1 குற்றவாளியாக ஆக்கியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு விசாரணை பண்ண அதிகாரிகளே நீங்களே தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா. பெண் அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் கணவர்கிட்ட உங்கள் குழந்தைகிட்டலாம் போய் சொல்லி பாருங்கம்மா. 40 கிலோமீட்டருக்கு அண்டாண்டா அந்த அம்மா இருந்தது, கலவரம் இங்கே நடந்தது, அத்தனை தடயங்களையும் அழைச்சிட்டாங்க. 40 கிலோமீட்டருக்கு பிள்ளைய நினச்சி அழுதுகிட்ட இருந்த அந்த அம்மாவை தான் A1 குற்றவாளியா ஆக்கியிருக்கோம் அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ரத்த சொந்தத்துக்கிட்டே போய் சொல்லி பாருங்க. உங்கள் குழந்தைகிட்டையும் உங்கள் கணவர்கள்கிட்டையும் உங்கள் மனைவிகள்கிட்டையும் நீங்கள் போய் சொல்லி பாருங்க ஐயா. அவங்களே நீங்கள் செஞ்ச நடவடிக்கை சரியா, நீங்கள் செஞ்ச செயல் சரியான்னு சொல்கிறாங்களான்னு கருத்து கணிப்பு கேட்டு பாருங்க ஐயா. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் அழுவலையா, இன்னைக்கு 954 நாளாக அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். இந்த 954 மட்டும் இல்லையா, என் கட்டை காட்டுக்கு போகிற வரைக்கும் நான் காலை முச்சிடும் என் பிள்ளைய நினச்சி ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு தான்யா இருக்கணும். இப்படி நான் கண்ணீர் விடுறதுக்கு காரணம் யாரு? அந்த கொலகார கூட்டம். அந்த கூட்டத்தை நம்பி என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினேன். படித்து நல்லபடியாக வீடு திரும்பணும்னு பல கனவுகளோடு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினேன். இப்படி என்னை காலம் முச்சுடும் கண்ணீர் வடிக்க வச்சதுக்கு காரணம் யாருயா? அந்த ரவிக்குமார், அந்த பள்ளிக்கூடத்துக்காரன். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? நான் அழாம இருந்திருக்கணும், சிரிச்சுக்கிட்டே வாழ்நாள் ஃபுல்லா நான் இருக்கணும் அப்படின்னா அவன் என் பிள்ளைய எதுவும் பண்ணாம இருந்திருந்தா நான் எதுக்கு ஏன் அழுவ போறேன் சொல்லுங்க நீங்களே.
போலீஸ்காரங்க சொன்னாங்க இல்லைங்களா, பிள்ளைக்கு நீதி கேட்டு தான் அங்கே வந்து மக்கள் கூட்டம் கூட வந்ததுன்னு. அந்த மக்கள் கூட்டம் ஒன்றும் திடுதிப்புன்னு வந்துடலங்க, யாருக்கும் தெரியாமல் திடுதிப்புன்னுலாம் வந்துடலங்க. எல்லாருமே பிள்ளைக்கு நீதி வேணும் அப்படின்னு கேட்க இத்தனாம் தேதி நாங்கள் வந்து ஒன்று கூடுறோம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இது வந்து உளவுத்துறைக்கும் நல்லாவே தெரியுங்க. அங்கே வந்து மக்கள் கூட்டம் கூடாமல் இருக்கணும் அப்படின்னு உளவுத்துறை நினச்சிருந்தா அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த பக்கம் 5 கிலோமீட்ரு, இந்த பக்கம் 5 கிலோமீட்ரு, 4 பக்கமும் 5 கிலோமீட்டர் அளவில் மக்கள் கூட்டம் கூடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தடுத்து நிறுத்தாம அவங்க கூடட்டும், கூடுறதான் நமக்கு ஒரு பெரிய சாதகம். அப்பனாதான் அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அத்தனை தடயங்களையும் நம்ம அழைக்கலாம். இந்த தடயங்களை பூரா அழைச்சிட்டு நீதி கேட்டு வரவங்க மேல பழி போடலாம் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்காரனும் போலீஸுக்காரங்களும் சேர்ந்து தாங்க இந்த தடயங்களை அழைக்கிறதுக்காக கண்டிப்பா வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க நினைச்சிருந்தா எப்படியும் தடுத்து நிறுத்தி இருக்கலாங்க. தடயங்களை பூரா அழைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட சுத்தியும் 10 கிலோமீட்டர் அளவுக்கே ஒரு ஈ காக்கா கூட இல்லாத அளவுக்கு அடிச்சு துரத்துனாங்க, மேலே சுட்டாங்க, கீழே சுட்டாங்க. அதை முன்கூட்டியே அவங்க செஞ்சிருக்கலாம். அப்படிலாம் அப்ப ஏன் முன்கூட்டியே அவங்க செய்யல? உளவுத்துறைக்கு இதெல்லாம் தெரியாதா? இங்க மக்கள் கூட்டம் கூட போறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு கேட்க போறாங்க அப்படிங்கிறது உளவுத்துறைக்கு யாருக்குமே தெரியாதா? இப்போ இவங்க கூடட்டும், இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம்னு பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு சாதகமா வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு எத்தனை அப்பாவிகளை தண்டிக்கப்பட்டிருக்காங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இத்தனை அப்பாவிகளும் தண்டிக்கப்பட்டிருக்காங்க, இவ்வளோ அப்பாவிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நம்ம வீட்டு புள்ள உயிரும் பிரிஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யாருங்க? அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் ரவிக்குமார் தான். ஆனா அவன் நல்லவன், அவனுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. பிள்ளையோட இறப்புக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. தடயத்தை அழைக்கிறதுக்காக எவ்வளோ வேலை பார்க்க முடியுமோ அத்தனை வேலையும் பார்த்தா. அப்ப எத்தனையோ பேர் சொன்னாங்க, கொங்கு மண்டபத்துல ஆட்களை இறக்கி சாப்பாடாக்கி போட்டிருந்தது, சாப்பாடாக்கி போட்டிருந்ததுன்னு. நம்ம பிள்ளையும் கொன்னுட்டு தடயங்களை பூரா அழைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அத்தனை வேலையும் செஞ்சாங்க. ஆனா அவனுக்கும் கலவரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புள்ளையும் கிள்ளிட்டு தோட்டிலையும் ஆட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. புள்ளையும் கொன்னுட்டான், தடயத்தையும் அழைச்சிட்டான், ஆனா அவன் நல்லவனா. எந்த ஒரு தவறுமே பண்ணாம நீதி கேட்க போனவங்களும் பிள்ளைய இழந்துட்டு தவிக்கிற நம்மளும் தான் குற்றவாளிகளாம். இது எந்த வகையில நியாயம்னு நினைச்சு பாருங்க.